Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு ப்ளவுஸ் தான் தைக்க போகிறோம். அதை கட்டிங் ஸ்டிச்சிங் வந்து சிம்பிளாக வந்து கொஞ்சம் லைட் லைட்டாக வந்து பார்க்க போகிறோம். இதை பார்க்குறவங்க வந்து பிகினர்ஸாக இருந்தால் அவங்களுக்கு வந்து புரியாது. கொஞ்சம் கொஞ்சம் தைக்க தெரிகிறவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக வந்து புரியும். நெக்ஸ்ட் டைம் வந்து இதை விட பெட்டராக வந்து கொஞ்சம் புரிகிற மாதிரி வீடியோ போட வந்து நான் ட்ரை பண்ணுறேன். இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து பார்த்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. லைனிங் ப்ளவுஸ் தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். சாரீ வந்து நம்மக்கிட்ட கொடுக்கல, அந்த ப்ளவுஸை மட்டும் கட் பண்ணி வந்து கொடுத்துருந்தாங்க ஒரே கலர்னால. ஆனால் அதுலேயும் வந்து டிசைன் வைக்க வந்து சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் சிம்பிளாக வந்து டிசைன் வைங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரின்னு சொல்லிட்டு நம்ம அதே கலரில் அந்த ப்ளவுஸ்லேயே துணி இருந்தால் டிசைன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கை வந்து அளவு ப்ளவுஸை வச்சு கட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆம் ஹோல், செஸ்ட்டு, நெக்கு, அப்புறம் வந்து இடுப்பு இதெல்லாமே வந்து அளவெடுத்து கட் பண்ணியாச்சு. சில பேருக்கு வந்து இந்த ப்ளவுஸை பார்த்தோன்னே அளவு வந்து தெரிஞ்சிரும். அளவு வைக்காமையே அவங்களே அதை பார்த்துட்டு அளவு குறிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து செக் பண்ணிக்கிடுவாங்க. அது கரெக்டாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் எல்லாமே அளவு வந்து அவங்களே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணிட்டு தான் செக் பண்ணுவாங்க அந்த ப்ளவுஸோடு வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. சில பேர் வந்து ப்ளவுஸை வச்சு வச்சு தான் அளவு வந்து வைப்பாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆம் ஹோலுக்கும் அதுக்கப்புறமா நெக்குக்கும் வந்து கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து இடுப்பு, பட்டி இது ரெண்டுக்கும் தான் நம்ம வந்து அளவெடுத்து கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு பேக்கு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து முன்னாடி வந்து கட் பண்ணுவோம். இந்த மெத்தடில் தான் பண்ணுவோம். இது ரொம்பவே ஈஸியான மெத்தடுன்னு கூட சொன்னாங்க. நான் நெக்ஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் பெட்டராக வந்து வீடியோ போடுறேன். மிச்சம் இருக்கிற துணியை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பேக் நெக் மாதிரியே அந்த கழுத்தையும் முன்னாடி ஆம் ஹோலையும் வந்து நம்ம கட் பண்ணி வந்து எடுத்துக்கிறணும். சைடாக வச்சு சேமாக இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம கிராஸ் தான் கட் பண்ணணும். இது வந்து கட்டிங் கிராஸ். சில பேர் சாதா கிராஸ் கூட வைப்பாங்க. நம்ம வந்து கட்டிங் கிராஸ் தான் இன்றைக்கி வந்து தைக்க போகிறோம். கட்டிங் கிராஸ்க்கு இந்த மாதிரி சைடாக தான் வந்து கட் பண்ணுவாங்க. சில பேர் வந்து அளவு வச்சு கட் பண்ணுவாங்கன்னு சொன்னல, இது வந்து அளவுலாம் வைக்கல, அவங்களாம் வந்து கட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா தான் ப்ளவுஸை வச்சு செக் பண்ணிக்கிடுவாங்க. அந்த பட்டி இதெல்லாமே கரெக்டாக இருக்கா, அதுக்கப்புறம் வந்து ஆம் ஹோல் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிக்கிடுவாங்க.
அவங்களுக்கு வந்து பெர்ஃபெக்டாக வந்து கட் பண்ணியிருப்பாங்க. அதனால வந்து அளவு வைக்காமல் பண்ணுவாங்க. ஒரு வேளை அப்படி கரெக்டாக இல்லைன்னா மறுபடியும் அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிக்கிடுவாங்க. சின்னதாக கட் பண்ண மாட்டாங்க, பெருசாக கட் பண்ணியிருந்தால் அதை வந்து கரெக்டான அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவாங்க. பேக் சைட் கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கிராஸ் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கீழே அந்த இது பட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் வந்து இப்போ கட் பண்ணணும். எல்லாமே கரெக்டான அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் சாரியில் உள்ள ப்ளவுஸை வச்சு கட் பண்ணுவாங்க. அது வந்து கரெக்டாக பெர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே லைனிங் தான் கட் பண்ணணும். நம்ம வந்து ப்ளவுஸ் தைக்கிறதா இருந்தாலும் சரி, சுடிதார் இந்த மாதிரி என்ன தைக்கிறதா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து லைனிங் தான் கட் பண்ணுவோம். ஃபுல்லாக பின்னாடி முன்னாடி எல்லாமே கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம கை வந்து கட் பண்ணணும். இது வந்து கொஞ்சம் சின்ன கை தான், அதனால் கொஞ்சம் ஈஸியாக வந்து நம்ம கட் பண்ணிடலாம். நாலாக மடிச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம எந்த அளவுக்கு அவங்களுடைய கை இருக்குன்னு பார்த்துட்டு அளவு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். சில பேர் வந்து டேப் வச்சு அளந்துலாம் வந்து கட் பண்ணுவாங்க, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். அதுக்கப்புறமா வந்து ஒரு சைடு மட்டும் கொஞ்சம் குடஞ்சி வெட்டிக்கிடுவாங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ரெண்டு சைடுமே கைக்கு ஒரே சைடு வந்து கட் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து மாற்றி மாற்றி வச்சு வந்து தச்சுக்கிறணும். இப்போ ஃபுல்லாக ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு லைனிங்கில். இப்போ வந்து அந்த சாரீ துணியில் அந்த ப்ளவுஸில் வந்து இப்போ வந்து நம்ம கட் பண்ணணும். இது வந்து ரொம்பவே ஈஸி. எந்த அளவுக்கு நம்ம ஒரு துணி மிச்சப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு மிச்சப்படுத்த தேவைன்னா நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து நம்ம ப்ளவுஸை வந்து ஃபுல்லாக கட் பண்ணிக்கிறணும். மிச்சம் இருக்கிற துணியை வச்சு தான் நம்ம வந்து டிசைன் வந்து இன்றைக்கி வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து தைக்கிறதுக்கு முன்னாடி பேக் நெக்கை தைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஃபுல்லாக ஜாயின் பண்ணிவிட்டு பின்னாடி திருப்பிட்டு நம்ம வந்து டிசைன் வைக்கிறது ரொம்ப நல்லது. முன்னாடி கிராஸ் பார்ட்லாம் இந்த மாதிரி தான் வந்து தைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு திருப்பிட்டு கிராஸை தைச்சிக்கிறணும். அதுக்கப்புறம் கீழே உள்ள அந்த பட்டியை வந்து சேமாக வந்து தைச்சிட்டு நம்ம அளவு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மடித்து தைச்சிக்கலாம். லைனிங்கோட எல்லாத்தையுமே சேர்த்து சேர்த்து தைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கிராஸ்லாம் பிடிச்சிக்கிறணும். அவ்வளோதான். இதே மாதிரியே எல்லாத்தையுமே நம்ம தைச்சி முடித்ததுக்கப்புறமா இப்போ வந்து டிசைனுக்கு வந்து நம்ம வைக்க போகிறோம். பேக் நெக்குக்கு வந்து நம்ம டிசைன் தான் வைக்க போகிறோம். அதுக்கு எப்படின்னா லைனிங் வந்து பின்னாடி வச்சு அதுக்கப்புறமா திருப்பி தைக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து டிசைன் தைச்சிட்டு அதோட ஜாயின் பண்ணணும். அவ்வளோதான்.
எல்லா சைடுமே மூணு சென்டிமீட்டரில் வந்து கட்டம் கட்டமாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து அளவு வைக்காம தான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து சம்சா மாடலில் தான் நம்ம வந்து டிசைன் வைக்க போகிறோம். இதுதான் ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸி. ஏன்னா ஒரே கலர்னால நம்ம இந்த மாதிரி சிம்பிளாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி டிசைன் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தைச்சிட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை வந்து கட் பண்ணிக்கிறணும். ஃபுல்லாக அந்த சம்சா மாடலாக தைச்சதுக்கப்புறமா பின்னாடி பேக் நெக்கில் இந்த மாதிரி வரிசையாக ஃபுல்லாக வந்து வச்சு நம்ம தைச்சிடணும். இது ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக வந்து அஞ்சு நிமிஷத்தில் வந்து தைச்சி முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா இதுக்குள்ளே மேட்சான லேஸ் வந்து மேலே வச்சு தைச்சிக்கிறணும். என்கிட்ட வந்து கோல்டன் கலர் லேஸ் வந்து இது கரெக்டாக இருந்துச்சு இந்த ப்ளவுஸுக்கு. ஸோ அதனால் லேஸ் வந்து வச்சாச்சு கோல்டன் கலர். இதில் வந்து ரெண்டு தையல் வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ப்ளவுஸ் வந்து தைச்சி முடிச்சாச்சு. இப்போ வந்து அந்த சம்சா நெக்குக்கு வந்து நம்ம ஃபுல்லாக பீட்ஸ் ஒர்க்கு தான் இப்போ வந்து பண்ண போகிறோம்.
ஊசியில் நல்லா நூல் கோர்த்துக்கோங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி. பின்னாடி நல்லா நாட் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு பீட்ஸாக வச்சு நம்ம வந்து தைக்கணும். அப்படியும் முடிச்சு போட்டுட்டு அப்படியும் பண்ணலாம் கட் பண்ணிட்டு, இல்லைன்னா சேமாக கட் பண்ணாமையும் தைக்கலாம். எல்லாமே ஃபுல்லாக இந்த மாதிரி வரிசையாக வந்து பீட்ஸ் வச்சு முடிச்சிருங்க. அவ்வளோதான், நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த டிசைனுக்கு வந்து பீட்ஸ் வச்சா தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா சட்டையில் கொக்கி அந்த பானா கொக்கி எல்லாமே வச்சு தைச்சாச்சு. நான் வந்து நாட் வந்து ரெடிமேட் நாட்டே தைச்சிக்கிட்டேன். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து தைச்சி முடிச்சிடலாம். இந்த டிசைன் வந்து பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை விட பெட்டராக அடுத்த வீடியோவில் வந்து கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து போடுறேன். இந்த டிசைன் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.